தமிழரா திராவிடரா முடிவெடுத்து பார்த்து விடலாம். எங்களை மீறி அந்த நிகழ்ச்சி நீங்க நடத்தி தான் பாருங்களேன், பாப்போமே.
இப்போ நம்ம சீமான்கிட்ட பேசணும்.
சரிங்க.
பேசி கலப்ப மக்கள் இயக்கம் இருக்குல்ல, அவரு அவர் பிடி செல்வகுமார் அவர் தான்.
ஆமா. Okay, okay.
டேட் போஸ்ட்பாண்டட் அப்படின்னு சொல்லி தமிழரை பூரா எச்சரிக்கை கொடுத்ததுக்கப்புறம் இதாங்க தமிழரோட ஒற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. டேட் போஸ்ட்பாண்டட், நாங்கள் வந்து தேதியை ஒத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிடி செல்வகுமார் அதான் அந்த நிகழ்ச்சி நடத்தின மாதிரி கேட்டால் பார்த்தீங்களா, நான் ஒரு ஆடியோ போட்டேன்ல, தமிழர்களுக்கு மரியாதையே கிடையாது, தமிழருக்கு என்ன மரியாதை அவர் வந்து சொல். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு செய்தி பற்றி பார்க்கலாம். நான் ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன், அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா தெரியும். தமிழர் வந்து மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூணு நாளுமே வந்து உப்புல்லா கஞ்சியை குடிச்சிட்டு நம்ம ஒரு துயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள். அதே நாளில் இந்த விஷால் ரெட்டி தலைமையில் இவனுங்க வந்து கலை நிகழ்ச்சி வச்சு அந்த நம்ம வந்து துயரத்தில் இருக்க நாளை வந்து அதை மடமாற்றி துக்கது. விஷால் ரெட்டி போன்றவர்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும், மங்கள இசை மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி தான் மங்கள இசை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இது பண்ணிருக்காங்க. நம்ம அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதோட எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஒரு பேர் வந்து வெளியே வந்திருக்குது, பிடி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த பிடி செல்வராஜ் அப்படிங்கிற நபர் யாருன்னு பார்க்கும்போது தான் லிங்க் வந்து ராஜபட்சே வரையும் போகுது. அப்போ அந்த ஆடியோ வந்து ப்ளே பண்ணி இவனுடைய முகத்திலே நம்ம வந்து கிழிப்போம். அடுத்து இன்னொன்று என்னென்னா, அண்ணன் சீமானின் தர்மயுத்தம் அப்படிங்கிற அண்ணன் சீமானுடைய ஃபஸ்ட்டு போஸ்ட்டு, அதாவது ஆதம்பாவா இருக்கார் இல்லையா தமிழ் தேசியவாதி, அவர் வந்து முதல் முதலாக அண்ணன் சீமானை வச்சு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து வந்திருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்தவரை எல்லா பிறமொழியாளர்கள் தான் வந்து ப்ரொடியூசராக வந்து இருப்பாங்க. அண்ட் seeman ஏதாவது ஒரு நல்ல கருத்து சொல்லிடலாம், தம்பி மாதிரி ஒரு படம் இருக்குது, அதே மாதிரி தமிழ் உணர்வு உள்ள அந்த பாட்டு படங்கள் வந்து வெளியே வந்துடும். அந்த சீமானாலே திரைத்துறை வந்து ஒதுக்கும். ஏன்னா திரைத்துறை மேக்சிமம் வந்து தமிழர்களே கிடையாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஆதம்பாவா அப்படிங்கிறவரும் அதே மாதிரி டாக்டர் சிவகுமார் அப்படிங்கிறவரும் அண்ணன் சீமானுடைய படம் முழு படமாக அண்ணன் seeman தான் வந்து நடிச்சிருக்காங்க. அப்போ அந்த படத்துடைய ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு உண்டான அந்த போ போஸ்ட் வெளியிட போகிறாங்க. அது வந்து ஒரு பத்து நடிகர்கள் வந்து வெளியிட போகிறாங்க. அது யார் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆடியோ வந்து கேளுங்க, அதுக்கப்புறம் அப்படியே பேசலாம்.
கலப்ப மக்கள் இயக்கம் இருக்குல்ல, அவரு அவர் பிடி செல்வகுமார் அவர் தான்.
ஆமா. Okay, okay.
இப்போ யாருன்னு பேர் திருப்பி ஒருக்கா கேளுங்களேன்.
ஆமா. Okay, okay.
அவரு அவர் பிடி செல்வகுமார் அவர் தான் பேசு.
பிடி செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பேரை சொல்கிறாரா? இந்த பிடி செல்வகுமார் தான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியை என்ன பண்ணியிருக்காரு, ஆர்கனைஸ் வந்து பண்ணியிருக்காரு. பிடி செல்வகுமார், விஷால் ரெட்டி, அதுக்கப்புறம் நமிதா, இந்த கும்பலாக இருக்கிற விஜயோடைய அப்பா, இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியையும் வந்து தமிழர்கள் அந்த துக்க நாளாக நம்ம இருக்கும்போது இசை நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணது யாருன்னா பிடி செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த பிடி செல்வகுமார் யாருன்னா விஜய் இருக்கார் இல்லையா, அந்த விஜய் வந்து யார், ராஜபட்சேவோட கைக்கூலி. எல்லாரும் ஒரு வீடியோ நான் முன்னாடி போட்டிருப்பேன். எல்லாரும் வந்து அங்கே இலங்கை தமிழர் பிரச்சனை அப்படிங்கும்போது மன்சூர் அலிகான் இருபத்தையாயிரம், மனோரமா இருபத்தையாயிரம், சிலம்பரசன் ஒரு லட்ச ரூபா வந்து கொடுக்குறாரு. ஆனால் அந்த நடிகன் விஜய் எவ்வளோ கொடுக்குறாரு, வெறும் ஐநூறுரூவா கொடுக்குறாரு. அதே மாதிரி கையெழுத்து போடுங்கய்யா, அந்த மாதிரி ராஜபட்சே போர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்போ போய் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, நான்லாம் கையெழுத்து போட முடியாது, நான் எதுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க தான் இந்த குரூப்பு, விஜயோடைய அப்பா விஜயம். அப்போ உனக்கு எந்த அளவுக்கு தமிழருக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ பிடி செல்வகுமார் யார், அதே இந்த விஜய் வந்து இப்போ தெரியுதா, ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு, கையெழுத்து போட முடியாதுன்னா அப்போது விஜய் யார், விஜயோட அப்பா யார் அப்படின்னா இவங்க தமிழருக்கு எதிரானவங்க தான். இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்குண்டான வீடியோலாம் நான் முன்னாடியே போட்டிருக்கேன், அது உங்களுக்கும் தெரியும். அப்போது அதே பின்புலத்திலிருந்து இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணுற பிடி செல்வகுமார். அப்போ இவர் யாருடைய கையால், இவரும் ராஜபட்சையோட கையால் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிறையா தமிழ் தேசியவாதிகளை வந்து பேசியிருக்காங்க. அந்த லிங்கை மட்டும் பார்த்துங்களேன். இப்போது தமிழர்கள் ஒரு அப்படியே ஒரு ரத்தமும் சதையுமாக இருக்க ஒன்றரை லட்சம் பேர் இறந்துருக்கிறாங்க. அதே நாளில் ஒருத்தன் கலை நிகழ்ச்சி வைக்கிறான் அப்படின்னா அவனுடைய பின்புலத்தை நம்ம பார்க்கணும்ல. அவன் யாரா பண்ணுறான் அப்படிங்கும்போது ராஜபட்சையோட நேரடி கையால் விஜய், விஜயோட கையால் விஜயோட அப்பா, விஜயோட அப்பாவோட கையால் இந்த பிடி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு நபர். இப்போ இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல பேர் வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அதில் நான் முன்னாடி வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, சீலண்ணன் அவரெல்லாம் வந்து சரியான சரட்டடி. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட கன்னியாகுமரி கொள்கை பரப்பு செயலாளர். அப்போ அவரெல்லாம் வந்து களத்தில் இறங்கி இந்த படம் வந்து அப்போ இந்த நிகழ்ச்சி வந்து நடக்கக்கூடாது, தமிழரா திராவிடரான்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் போட்டு இவங்களை போட்டு போலா போலான்னு பொழந்து நம்மளும் வந்து போட்டு போலா போலான்னு பொழந்தனால இந்த பிடி செல்வகுமார் அப்படிங்கிற நபர் வந்து நாங்கள் சீமான்ட்டே பேசிட்டோம், அந்த சீமான்ட்ட பேசியிருக்காரு. அதான் அதுக்கு உண்டான ஆடியோ தான் கேளுங்க.
சார்.
நாங்கள் அதை வேணா இப்போ நம்ம சீமான்கிட்ட பேசணும். பேசி விஷயத்தை அவ்வளோ சொன்னோம்.
சரிங்க.
இது நடந்த சம்பவங்கள் அவ்வளோ அண்ணாச்சிட்ட.
இப்போது சீமான்ட்ட வந்து பிடி செல்வகுமார் வந்து பேசினாராமா, நடந்த எல்லா சம்பவத்தையும் வந்து சொன்னாங்களாமா, இந்த மாதிரி உங்கள் தம்பிகள்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது seeman வந்து மே பதினெட்டு இந்த மாதிரி முக்கியமான நாள் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அதுக்கப்புறமா இப்போ வந்து சுதன் அப்படிங்கிற பொறுப்பாளர் வந்து அவர் மெசேஜ் வச்சிருக்கார், மே பதினெட்டு உலக தமிழ் அனைவரும் வருத்தத்துடன் அந்த நாளை நாங்கள் வந்து இருக்கிறோம், நீங்கள் நிகழ்ச்சி நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதுக்கு டேட் போஸ்ட்பாண்டட் அப்படின்னு சொல்லி தமிழரை பூரா எச்சரிக்கை கொடுத்ததுக்கப்புறம் இதாங்க தமிழரோட ஒற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. டேட் போஸ்ட்பாண்டட், நாங்கள் வந்து தேதியை ஒத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிடி செல்வகுமார் அதான் அந்த நிகழ்ச்சி நடத்தின மாதிரி கேட்டால் பார்த்தீங்களா, நான் ஒரு ஆடியோ போட்டேன்ல, தமிழர்களுக்கு மரியாதையே கிடையாது, தமிழருக்கு என்ன மரியாதை? அவர் வந்து சொல்கிறாரு, நம்மால் நாங்கள் வருஷம் வருஷம் இந்த இதே இந்த நாளில் வந்து துக்க நாளை நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்தி தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி நாங்கள் இந்த மாதிரி துக்கத்தில் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கலை நிகழ்ச்சி நடத்துகிறீங்களா, அப்போ தமிழர்களுக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது, தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுக்கு எதிராக நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறீங்களான்னு கேட்கும்போது அந்த ஆள் கேட்டால் பாருங்க, தமிழர்களுக்கு என்ன மரியாதை இருக்குது, இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான் பார்த்தீங்களா. அவனுடைய கொட்டத்தை வந்து அடக்கி இன்றைக்கி அண்ணன் சீலன் போன்றவர்களாக வந்து போட்டு வீடியோ வீடியோ போட்டு அது மட்டும் இல்லாமல் அங்கே கள்ளத்தில் இறங்கிடுவாங்க. அந்த பயத்தில் டேட்டை வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது தமிழர்கள் வந்து ஒற்றுமைப்பட்டால் தான் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஒற்றுமைப்பட்டால் எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம். இதில் அண்ணன் seeman அவர்கள் அறிக்கை விடலை, எதுவும் பண்ணலை. ஆனால் தன்னெழுச்சியாக இப்போது தமிழர்கள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கப்புறம் சீமானை வந்ததுக்கப்புறம் தமிழர்களோட தமிழ் உணர்ச்சி, தமிழருடைய அந்த ஒரு வீரியம் இருக்குல்ல, அது வந்து பல மடங்கு ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். இதே மாதிரி தான் ஜாட் திரைப்படம். ஆனால் seeman படத்தை போய் தடுங்கன்னு சொல்ல எதுன்னு சொல்ல, ஆனால் தமிழர்களாக போராட்டம் பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பூரா தன்னிச்சையாக தான் ஆனால் seeman சொல்லணும் சொல்ல அவசியமே கிடையாது. நம்மளே எல்லாம் பண்ணி இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி வந்து நிறுத்தப்பட்டிருக்கு, டேட் வந்து மாற்றி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். இதில் பின்புலத்தில் யார் இருக்கா, நடிகன் விஜய் இருக்கா, அந்த ராஜபட்ச கும்பல் இருக்கா அப்படிங்கிறத மெயினாக வந்து தெரிஞ்சுங்க. அடுத்த செய்தி, அண்ணன் seeman அவர்களுடைய அந்த ஒரு படம், த அவர் வந்து வெளியிடுறவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதம்பாவா, அவர் வந்து ப்ரொடியூசரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கிறாரு. அவர் தான் இந்த படத்தை வந்து அண்ணன் சீமானை வச்சு ஒரு படம் தயாரிக்கிறாருங்க. அப்பா, தமிழ் சினிமாவில் அண்ணன் seeman அப்படின்னாலே எல்லாம் ப்ரொடியூசர்லாம் வரமாட்டாங்க, டேரக்டர்லாம் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இப்போ துணிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஆதம்பாவா போன்றவர்களாம் வந்து வர்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் அந்த போஸ்ட்டை வெளியிடுறது, அண்ணன் சேரன் வர்றாரு, சுந்தர்சி வர்றாரு, அதே மாதிரி கட்சி வினோத் இருக்கார் டேரக்டர், அவரெல்லாம் வர்றாருங்க, அவரெல்லாம் தமிழர், அவரெல்லாம் வர்றாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சுரேஷ் காமாட்சி, அப்புறம் சீனு ராமசாமி ஐயா வர்றாரு. அதே மாதிரி அண்ணன் சசிகுமார் வர்றாரு. சசிகுமார் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். இப்போ தான் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு உன்னதமான படத்தை வந்து கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி இவர் சிவா அவர்கள் வந்து வர்றாரு. அதே மாதிரி சூரி அவர்கள், சிவகார்த்திகேயன் வந்து வர்றாரு. அதே மாதிரி சூரி அண்ணன் வந்து வர்றாரு. அதே மாதிரி நடிகை கஸ்தூரி, பிரதீப் ரங்கநாதன் அவர்கள்லாம் வர்றாரு. இதில் இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதம்பாவா அண்ணன்ட்ட கேட்டால் சொல்லுவார். நம்ம அடுத்தடுத்த காலங்களில் இது என்ன கதைன்னா, ஏன்னா சீமானின் தர்மயுத்தம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது உண்மையாலுமே ஆனால் இந்த ப இந்த படம் வெளியே வந்துச்சுன்னா, ஏன்னா கதை அப்படிங்கிறது தமிழர்களுக்கு ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு கதையாக இருக்கும். எப்படி வந்து ஒரு தம்பி படத்தை வந்து எடுத்தாங்களோ, எப்படி வந்து ஒரு உணர்வு பூர்வமாக தமிழர்களுக்கு எந்த எந்த அளவுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கக்கூடிய ஒரு படமாகவும் இந்த அண்ணன் seeman வந்து என்ன தான் இங்கே வந்து கத்திக்கிட்டே இருந்தாலும், என்ன தான் நம்ம வந்து இப்படி வந்து பேசிக்கிட்டே இருந்தால் கூட, அந்த திரையில் அந்த ஊழலை ஒழிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி வச்சோம்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ அந்த திரையிலையும் நம்மளுடைய வ வரலாறையும் நம்மளுடைய கருத்துக்களையும் பரப்ப வேண்டியிருக்குது. அப்போ திரைத்துறையை வச்சு தானே இவங்க வந்து தமிழர்களை வந்து இந்த நடிகன் விஜய் போன்றவங்களாம் வந்து திரைத்துறை திரை சினிமா நடித்தோடனே அப்படியே வந்து அவனுக்கு மக்கள் ஆதரவு. ஏன்னா அந்த சினிமாவில் வந்து ஒரு வசனம் பேசிட்டா இங்கே தமிழர்களுக்கு அப்படியே ஆஹா இவன் சினிமாவில் வசனம் பேசிட்டான்னு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து படம் பார்க்குறாங்கல்ல. அப்போது அவங்க மொழியில் நம்ம கடத்தணும், திரையிலையும் நம்ம கருத்துக்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் இந்த சீமானின் தர்மயுத்தம் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிக்கிறாரு. சீமானின் தர்ம யுத்தம்னே படத்துக்கு டைட்டிலுக்கு பேர். இந்த படத்துக்கு தமிழர்கள் பெருவாரியாக நம்மளுடைய ஆதரவு வந்து கொடுக்கணும். அதனுடைய போஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பத்து பேர் பத்து பதினஞ்சு பேர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு மணிக்கு வந்து நடக்குது. அண்ணன் ஆதம்பாவாவும் டாக்டர் சிவகுமார் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர்னு நினைக்கிறேன், கொள்கை செயலாளரா இல்லை மாநில ஒருங்கிணைப்பாளரான்னு தெரில, அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. இது நம்மளுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது. இந்த செய்தியை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் வந்து சேருங்க. seeman வந்து மாயாண்டி குடும்பத்தார் நடித்தனால மாயாண்டி குடும்பத்தார் seeman அந்த ஒரு பேர் வந்து இருக்குல்ல, அதே மாதிரி தம்பி படம் எடுத்த ஹீரோ அப் அந்த டேரக்டர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குல்ல, அதுக்கடுத்து தமிழ் தேசிய கருத்துக்களை விதைச்சு திரையிலையும் seeman சாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அச்சாரமாக இருக்குது. அந்த படம் வெளியே வந்து சீமானின் தர்மயுத்தம் வெளியே வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வெளியே வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வந்துச்சு வந்துருச்சு அப்படின்னா அது நம்ம எலெக்ஷனுக்கும் ஒரு கேம்பெயினுக்கும் நல்ல பாட்டுகள் நல்ல ஒரு இதாக வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.